يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
உயிருக்கு உயிரான உயிரை விட மேலான கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லீம்களாகிய நாம் கனவிலே பார்க்க முடியுமா? அதற்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஹதீஸில் வருது, ஒரு தாபியின், அவங்க சஹாபிகள், அவங்க தாபியின்களில் கட்டுப்பட்டவங்க, அவங்க பேர் ஹுசைஃப். அந்த ஹுசைஃப் அப்படிங்கிறவங்க சொல்கிறாங்க, திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ் இது, ரஐத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மனாமி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கனவிலே பார்த்தேன். அப்போ நல்லா விளங்குது, அல்லாஹ் நாடு நாண்டா, அல்லாஹ் நமக்கு பிச்சை கொடுத்தாண்டா பெருமானாரை நம்மளும் பார்க்கலாம். திர்மிதீ ஷரீஃபில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ். கனவுல பார்த்து பார்த்ததோடு மட்டுமல்லாமல் இப்போ குல்து, நான் பெருமானாரிடத்திலே கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் அவர்களே, இன்னன்னாச கதிக்தலபு ஃபித்தஷஹூதி, நம்ம தொழுகையில் இரண்டாவது ரக்காத்தில் நான்காவது ரக்காயத்தில் அத்தஹியாத்து ஓதுகிறோம் அல்லவா, அந்த அத்தஹியாத்தினுடைய வார்த்தைகள் விஷயத்தில் மக்களுக்கு மத்தியில கருத்து அபிப்பிராயம் இருக்கு யா ரசூலல்லாஹ். இவங்க ஒரு மாதிரி அத்தஹியாத் சொல்றாங்க, இவங்க ஒரு மாதிரி அத்தஹியாத் சொல்றாங்க, நான் எதை சொல்லணும் அப்படின்னு கனவுலேயே பெருமானாரிடத்திலே நான் கேட்டேன். அல்லாஹ் அக்பர். அப்ப இதுல என்ன நமக்கு செய்தி? மார்க்க சம்பந்தமான அல்லாஹ் சம்பந்தமான செய்தியையும் பெருமானார்ட்ட கனவுல கேட்டுக்கலாம். அல்லாஹ் நாடுனா வருவாங்க, வந்து நமக்கு பாடம் நடத்துவார்கள் பெருமானார். இந்த நடத்திருக்காங்களே.
உடனே பெருமானார் எனக்கு பதில் சொன்னாங்க. கால பெருமானார் சொன்னாங்க, தோழரே, அலைக்க நீங்கள் பத்தி பிடித்து கொள்ளுங்கள், தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். பித்த ஷஹூதி இப்னு மஸ்ஊத், என்னுடைய தோழர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் இருக்கிறார் அல்லவா ரலியல்லாஹு அன்ஹு, அவர் எந்த முறையில் அத்தஹியாத் ஓதுறாரோ அதை நீ எடுத்துக்கணும். அல்லாஹ் அக்பர். சரி அப்படின்னு பெருமானார் சொன்னாங்க. அதோட இது கனவு முடிஞ்சிருச்சு. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அத்தஹியாத் ஓதுனாங்க? இதுவும் திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அத்தஹியாத். இதே அத்தஹியாத் தான் நம்ம ஓதுறோம் இப்போ. அந்த வாசகத்தை நான் படிக்கிறேன். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விதமாகத்தான் அத்தஹியாத் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இந்த ஹதீஸை யார் சொல்றா? அன் அப்துல்லாஹி பின் மஸ்ஊதின் கால, அப்துல்லாஹி பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லமனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். இதா கஅதுனா ஃபிர் ரகஅத்தைனி அன் தகூல, இரண்டாவது ரக்அத்திலே நாங்கள் அமருகிற போது இப்படித்தான் நாங்கள் ஓத வேண்டும் என்று பெருமானார் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்ப நாம் ஓதி கொண்டிருக்கக்கூடிய இந்த அத்தஹியாத் மிகச் சரியான அத்தஹியாத்து பெருமானாரே வந்து கனவுல சொல்லிட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கண்மணி நாயகத்தை அந்த சஹாபி ரசூல் அந்த தாபியன்கள் கனவிலே பார்த்ததை போன்று நாமும் வாழ்க்கையிலே பல்லாயிரம் தடவை கனவிலே பார்க்கக்கூடிய தௌஃபீக்கையும் அவர்களிடத்திலே அல்லாஹுவை பற்றியும் மார்க்கத்தை பற்றி கேட்கக்கூடிய தௌஃபீக்கையும் நம்முடைய பாவங்களை நம்முடைய கவலைகளை சொல்லி அதற்கு பெருமானாரிடத்திலே ஆதரவு தேடக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் அவர்களின் பொருட்டால் அவர்களினுடைய உம்மத்தினர்களாகிய நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி.